சுத்துறா அப்படியா?
வாப்பா ஏப்பா.
சுத்தி மேல வாங்கிக்கா. என்ன கயிறு வாங்க தம்பி.
இது ஏய்
இரா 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 தம்பி. ஏய், நீ அந்த கயிறு அங்கிட்டு போகணும்டா தம்பி.
வர வர இரு.
ஆமா, அங்கிட்டு போகணும்டா தம்பி.
இந்த கயிறு இதுல போடியா.
கயிறு இறுக்கி பிடியா தம்பி.
போ, சும்மா போ. சும்மா அதுல சுத்தா, அதுல சும்மா சும்மா.
ஏன் அந்த செவலையை ஓட்ட சொல்லுங்க.
தம்பி, டைட்டா பிடிங்க. வாடா வாடா தம்பி, நீ கொஞ்சம் ஏஞ்சிக்க. உன்னைய பார்த்தா மரலுது.
கயிறு ஐயா. ஏய்
இந்த கைத்தை கொண்டு நான் உள்ள பிடியா தம்பி. ஏய் கருப்பா, உள்ள கட்டுறா. வாடா கருப்பா.
அப்படியே குண்டி பக்கமா கொடு, குண்டி பக்கமா கொடு.
என்னைய தான் பாய வர போகுதுன்னு நினைக்கிறேன். ஏ மேலே துண்டாடுறியா?
கட்டன்றா இதா. ஏ கட்டன்றா இதா இதா.
துண்டாட்டணுமா? ஏய் ரோப்ப எல்லாம் விட்டீங்களா?
ஏய் மோனா,
ஏய் தம்பி, டேய் அங்கிட்டு ஓரத்துல போடா. டேய் ஏய் தம்பி, ஓரத்துல போடா.
அவனை போறா.
போடு அப்படியா? அடி அடி அடி.
ஏய் வீடியோடா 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 தம்பி. கைத்தாடுறா தம்பி, கைத்தாடுறா கைத்தாடுறா தம்பி. பெரிய கைத்தா. இருடா, என் கால்றா என் கால்றா. ஏடா கைத்தாடுறா கைத்தாடுறா.
அட்ரா அட்ரா துண்டா துண்டா.
தம்பி நின்றா தம்பி. கட்டுறா கட்டிக்கடா. ஏய் வீடியோ கழட்டி அவுத்துறியா இல்ல அறுத்துட்டா?
அடுத்து அடுத்து அடுத்து
அறுத்துடா அறுத்துடா.
கழுத்து கயிறு மட்டும்.
அறுத்துட்டேன்டா அறுத்துட்டேன்டா எல்லாத்தையும் அறுத்துட்டேன்டா.
இருக்கு இன்னொரு மூக்கம் இருக்கு போறா.
அறுத்துட்டேன்டா எல்லாத்தையும். ஏய் பாய பாத்துக்க சொல்றா. எங்கடா பாய?
அவ்வளோதான்.
கைத்தாடுறா கைத்தாடுங்கடா போங்கடா. அவ்வளவுதான். கைத்தா எடுத்துக்க.
கயிறு அடியா நல்லா.
கைத்தா மாதிரி
கயிறை வெளியே அடியா.
ஏய் வெளிய வாங்கடா தம்பி.
சமூகம் இரா சுத்தி போடு. ஃபர்ஸ்ட் கழுத்து கயிறு மாமா.
செட் ஆகுது.
ஆ உள்ள உள்ள உள்ள.
ஏய் கை தம்பி ஓட்டுடா டேய். கயிறு அப்படி ஓட்டி வந்து கட்டுறா உள்ளாரா.
அண்ணா இங்க சுத்தி போனேனா
அவ்வளவுதான். இப்போ வந்து அப்ப திருப்பிக்க.
தேங்கடா ப்ரோ.
இழுத்து பிடிச்சி அடிச்சு விடு. இதுல கட்டாதயா, சும்மா தான் பிடிக்கணும்.
கீழே கீழே கீழே
விழுந்துரும்.
சும்மா ஒரு சுத்து சுத்தி
ஏய் ஆகாச சுத்தி அப்படியே குடுறா ஆகாசா கண்ட.
அப்படியே சும்மா ஒரு சுத்து சுத்தி குடுறா. ஏய் மேலே ஏத்துடா
போடா காசா ஓட்டி வாடா.
புரியல.
நடந்து அதெல்லாம் ஓடாது.
போடா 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 போடா.
அந்த அந்த மரத்துல
வாங்கின மாலையை கட்டிக்கிறோனே. சரி கட்டி முடியா.
ஏய் போடா ஏய் நீ அங்கிட்டு போடா வராது.
அளப்படா தம்பி, அளப்படா அளப்படா.
சூப்பர்யா சூப்பர்யா.
பொறுமையா இந்த மாடு மாடு பக்கத்துல நின்றுனே. அவ்வளவுதான் நின்று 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 நின்று.
உள்ளார உள்ளார வாங்கடா, ஒரு ஆள் வாங்கடா. அவ்வளவுதான்டா. கட்டுறா ஒரு ஆள், ஒரு கைத்து அங்க புறா. தம்பி சுத்துறா சுத்துறா தம்பி, இதுல சுத்துறா.
புடிச்சாடா புடிச்சாடா புடிச்சாடா. சரியா வீடியோ எடுக்கலடா.
முன்னாடி வாடா, முன்னாடி இந்த கயிறு சுத்துறா.
ப்ரோ என்கிட்ட இருக்கு.
கயிறு சுத்துறா தம்பி, கயிறு சுத்துறா.
அவர் அண்ணன்
அங்கிட்டு இருந்தா
கயிறு கீழே போறா தம்பி, கயிறு கீழே போறா.
என்ன என்ன குமார்
ஓட்டியா ஓட்டியா உள்ள கட்டியாதனா.
ரோப்ப கீழே போடு அப்படியே.
தங்கப்ல கயிறு எடுத்து முன்னாடி போடுறா தம்பி. மாடை உள்ளார ஓட்டி திருப்பி கட்டுறா. கட்டுறா.
இங்க எங்க விடியா, அதுல சுத்தாத,
சும்மா அப்படியா?
இல்ல இல்ல அப்படியே. குமார்ண்ணே
சூப்பர்யா. யோ
வாய் ஓடி குளிக்க எடுத்துட்டா போ இன்னைக்கு.
ஆ சரி சரி முடிஞ்ச
ஒரு ஆள் சுத்துங்கய்யா, ஒரு ஆள் சுத்து மாமா, நீ சுத்து மாமா.
இதுல இதுல கட்டாத, இதுல கட்டாத. இங்க குடு, இங்க குடு. ப்ரோ இங்க குடு, அதுல கட்டாத.
தம்பியா கழுத்து போட்டான்ல.
ஏய் பாலா வாடா.
ஆ சரி ரைட்டு.
அழுக்காத, மூக்க அறுத்தாவே வெளியே போயிரும் மாடு.
மாமா இருக்கட்டாமா? மாமா முடிச்சு வை மாமா. இல்லன்னா இங்க குடு மாமா.
ஏய் நிக்கிறான்டா. டேய் புலி, டேய் வேணாம்டா.
அதிக விடணே, அதிக விடணே.
அதே அறுத்துடு. தர நீ அங்க போடா, உன்னைய பார்த்து தானே நின்னுட்டு.
முடிச்சாங்க அந்த மாடை முடிச்சாங்களே.
மூக்க பிடிக்காத ஆளே, மூக்க பிடிக்காம ஓட்டியா?
வண்டி தான் கொஞ்சம் உடஞ்சிச்சு போல.
ஏடா வாடா.
தம்பி ஒரு கைத்தை அப்படியே குடியா, ஒரு கைத்தை கட்டுங்கய்யா தம்பிங்களா.
தலை உன் கையில கட்டி போடா.
கவட்டையில விட்டு அடியா, எடுத்து கட்டியா.
அப்படியே சுத்துறா, ஒரு சுத்து சுத்துறா, சுத்துறா.
கட்டு கட்டுடா.
ஏய் சும்மா சுத்துங்கப்பா, போயிடும்.
இதோட அவ்வளோதான் போல மாடு.
அவ்வளோதான்.
ஒரு சுத்தி சுத்தி எடுறான்ட்டு.
ஏய் இரியா, முன்னாடி வரட்டியா இரியா.
ஏய் அன்பழகா புண்டை.
ஏய்
புண்டா தள்ளுறா.
கேட்டா அங்க தள்ளுங்கடா.
போடு.
சரியா ப்ரோ?
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
ஏத்தி ஏத்தி கட்டுறது. இந்த மேல கழுத்து ஏத்தி கட்டுறா.
கையில ஏத்தி கட்டினேன்.
இதுல ஒரு நீனே கட்டுறா.
ஏய் கதவை பூட்டி விட்டுடா.
உள்ளே போட்டா வெளியே போட்டா.
ஏய் கதவை பின்னாடி தொட்டு இப்படியே பூட்டி ஆயிடும்.
முன்னாடி முன்னாடி தள்ளுடா அப்படியே.
வாடகை எங்கடி?
முன்னாடி முன்னாடி தள்ளு. ஆ அப்படி தள்ளு. அப்படின்ட்டு.
ஏய் ரியா,
மேல பிடிச்சி நான் இரு நிமிஷம் நான் இருந்தேன்.
ம். காலே கால் நீ பாட்டு.
அது எப்படியா கீழ இருந்து ஒரு ஆள் அறுக்கிடுவாங்க.
என்ன ஏய் வாடா மாட்டாங்க வாடா.
ஏன் அறுக்கலையா?
இருக்கிற.
வந்து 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 ஏய் இப்படி கையில புடா.
ஏய் என்ன என்ன?
கையில இழுத்து கையில.
ஏய்
அடிடா குத்துடா.
ஏய் சர்ன்னு வரும்டா.
இதெல்லாம் பிரச்சனை இல்லடா ப்ரோ. உன்னோட கையில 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 விட்டுறா.